உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
ஆஹ், அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய பசுமை இல்லத்தினுடைய ஆஹ், உறுப்பினர்கள், அதாவது ஆஹ், பசுமை இல்லத்தோடு சேர்ந்து இயங்குகின்ற ஆஹ், பணியாளர்களுக்கு ஒரு இந்த இந்த காலகட்டத்தில் எங்களுடைய ஆஹ், இந்த காலகட்டத்தில் வெள்ளப்பெருக்கு காரணமாக அவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய பணிப்பாளரூடாக தெரியப்படுத்ததுக்கு தெரியப்படுத்துவதற்கு அமைவாக ஒரு பெருந்தொகை பணத்தை எங்களுடைய பணியாளர்களுக்கு அனுப்பி ஆஹ், எங்களை மகிழ்வித்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த பணத்தை அ- அனுப்பிய அனுப்பிய எங்களுடைய செல்வப்பிரியா இன்ஸ்டிடியூட்டின் உரிமையாளர் ஆஹ், அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே இந்த உதவி எங்களுடைய பணி- பணியாளர்களுக்கு மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திலும் ஆஹ், பயனாளிகளுக்கு கொடுக்கின்ற பொழுதும் தற்பொழுது எங்களை பணியாளர்களுக்கும் ஒரு ஆஹ், உதவியை செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நான் அவர்களுக்கு ஆஹ், இந்த செல்வ செல்வப்பிரியா இன்ஸ்டிடியூட்டின் உரிமையாளர் செல்வப்பிரியா அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்வு அடைகின்றேன். நன்றி.
வணக்கம். பசுமையை வளர்ப்போம், வறுமையை ஒழிப்போம் என்பதற்கு அமைவாக பசுமை இல்லமானது கிராமங்கள் தோறும் வீட்டுத் தோட்டம், நீண்டகால பயிர்ச்செய்கை, வாழ்வாதார செயற்பாடுகள் என பல்வேறுபட்ட செயற்பாடுகளை செய்து வருகின்ற வேளையில் நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற அனர்த்தத்தின் காரணமாக எல்லா கிராமங்களிலும் உலருணவுப் பொதிகளை வழங்கி வருகின்றது. பணியாளர்களாகிய நாமும் இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டுள்ளமையை கருத்தில் கொண்டு செல்வப்பிரியா கல்வி நிலையத்தின் உரிமையாளர் செல்வப்பிரியா அவர்கள் பணியாளர்களுக்கான உலருணவுப் பொதிகளை வழங்கியிருக்கின்றார். அவர்களுக்கு நான் பசுமை இல்லத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பசுமையை வளர்ப்போம், வறுமை ஒழிப்போம் என்ற எண்ணக்கருவுக்கு அமைவாக செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் பசுமை இல்லமானது வீட்டுத் தோட்ட பயிற்சிகளிலிருந்து நீண்டகால பயிற்சிகள் வரை வழங்கி பயனாளிகளை ஊக்குவித்து வருகின்றோம். அவ்வாறு ஊக்குவித்து வரும் வேளையில் அனர்த்தம் காரணமாக உலருணவு பொதிகளையும் தற்போது காலத்துக்கு ஏற்றவாறு வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் பயனாளிகள் மட்டும் இந்த அனர்த்தத்தில் பாதிப்பில்லாமல் பணியாளர்களுக்குமான அந்த உலருணவு பொதியை வழங்குவதற்காக பிரான்ஸ் நாட்டிலிருந்து செல்வப்பிரியா இன்ஸ்டிடியூட் உரிமையாளர் அதற்கான நிதி அனுசரணையை வழங்கியுள்ளார். எனவே நன்றியுடன் அவரை வரவேற்றுக் கொண்டு, உண்மையிலே புலம்பெயர் உறவுகளிடமிருந்து இங்கு நிதி வந்திருந்தாலும் அதை சரியான முறையில் எமது மாவட்டங்களிலிருந்து எமது பணியாளர்கள் இவ்வளவு சவால்களையும் சந்தித்தவாறு இதை நடைமுறைப்படுத்தி வருகின்றார். இந்த பணியாளர்களையும் யோசித்து அவர்களுடைய துன்பங்களையும் ஒரு சிறு பங்கெடுக்கும் பங்கெடுத்து வரும் செல்வப்பிரியா அவர்களை மறுபடியும் பார்த்து கொண்டு எமது மாவட்டம் சார்பாக அவர் இதோடு மட்டும் நின்று விடாமல் எமது மாவட்டங்களில் இனங்காணப்படாத கிராமங்களும் உள்ளன. அந்த கிராமங்களையும் பசுமை கிராமமாக்கும் திட்டத்தில் செயற்பட வேண்டும் என்று எமது மாவட்டம் சார்பாகவும் எமது பணியாளர்கள் சார்பாகவும் நன்றியுடன் அவருக்கு வரவேற்பினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.